ஒரு மனிதனுடைய வாழ்நாள் அவனுடைய சொல், செயல், சிந்தை யாவும் ஒருங்கிணைகின்ற லட்சியங்களால் அழகு பெறுகின்றன. லட்சியம் இல்லாத மனிதன் உயிரில்லாத முண்டத்துக்கு சமமானவன். இந்த லட்சியம் என்பது நேரத்துக்கு நேரம் மாற்றிக்கொள்கின்ற உடை போன்றதல்ல. அது எங்களுக்குள் இருக்கின்ற உயிர் போன்றது. எப்படி பெற்றோரை நாங்கள் மாற்றிக்கொள்ள முடியாதோ அதுபோல்தான் லட்சியங்களும் ஆயுள் உள்ளவரை அந்த நல்ல லட்சியங்கள் என்றும் மாற்றப்படக்கூடாதவை. அந்த லட்சியங்களுக்கு துணை நிற்கின்ற கொள்கைகள் மாற்றப்படக்கூடாதவை. அவ்வாறு மாற்றமில்லா மனிதர்கள்தான் லட்சியவாதிகளாக உயிர் பிரியும் பொழுதும் லட்சியத்தை காத்தவர்களாக இருக்கின்றார்கள். அத்தகைய லட்சிய சிந்தனை கொண்டவர்கள்தான் வாழ்வில் உண்மையான மனிதர்களாக இந்த மண்ணில் உண்மையாக வாழ்ந்து மடிகின்றார்கள். நன்றி, வணக்கம்.